சோஷியல் மீடியா வீடியோஸ் வந்து கிளைம் பண்றாங்க, ஐடி ஜாப்ஸை விட ஸ்விக்கி zomato ஜாப்ஸ் வந்து அதிகமா சம்பளம் தருது அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்றாங்க. ஐடி ஜாப்ல வந்து பேஸ் சேலரி வந்து 10,000, பட் ஸ்விக்கி ஜொமேட்டோல வந்து ஒரு 40,000 to 50,000 மாசம் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. அப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே ஒரு 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் இந்த delivery job சேர்ந்தா என்ன, நம்ம வந்து ஃபர்தரா படிக்கணும் அவசியம் இல்லை, நம்ம மத்தவங்க கூட போட்டி போட்டு நம்ம வந்து அதில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, நமக்கு பிடிச்ச நாள்ல வந்து வேலை பார்க்கலாம், பிடிச்ச டயத்துல வந்து வேலை பார்க்கலாம். அண்ட் மெயின் ஹைலைட் திங் வந்து ஐடி பசங்களோட நம்ம நிறைய சம்பாரிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், ரைட்டா? வெல், அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோ நம்ம வந்து டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ண போறோம். Let's get started. ஒரு கம்பேரிசன் பண்ணுவோம், normal job versus delivery job. இப்போ நீங்க வந்து காலேஜ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பல லட்சங்களை வந்து நம்ம செலவு பண்ணி ஒரு நியூ ஜாப் வந்து சேரணும்னு சொல்லும்போது அங்க பேஸ் சேலரி வந்து ஒரு 10,000 இருந்து 25,000 வரைக்கும் வந்து வைப்பாங்க ஒரு பேஸ் சேலரி. அது வேரி ஆகும் உங்களுடைய ஸ்கில்லை பொறுத்து. இதுவே நம்ம இந்த பக்கம் ஸ்விக்கி zomato வந்து நம்ம வந்து வேலை செஞ்சோம் அப்படின்னா போனஸாவே பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 to 70,000 வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மாசம் மாசம் வந்து 40,000 to 50,000 வந்து சம்பாதிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ ரீசெண்டா வந்து zomato 70,000 வரைக்கும் வந்து மாசம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா ஆட் வேற போட்டிருக்காங்க. சரி, இப்போ 10,000 கொடுக்குற ஐடி ஜாபே நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு ஏசில உட்காந்து பார்த்தா நம்ம வேலை செய்யலாம். அதே டெலிவரி சூஸ் பண்ணீங்க அப்படின்னா வெயில் வந்து பார்த்தா மற்றவங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கணும், அது ஒரு ஓகே. அதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஜாப், இந்த நார்மல் ஜாப் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பங்க்சுவலா இருக்கணும். லைக் வந்து 9 o'clock வரணும்னா அந்த டயத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் 5 to 6 வரைக்கும் நீங்க ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா half an hour தான் பிரேக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் லீவுன்னு கேட்டீங்கன்னா அப்புறம் தரமாட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதே நீங்க இந்த ஸ்விக்கி zomato job choose பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச டைம் ஸ்லாட்டை சூஸ் பண்ணி அதுல வேலை பார்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச நேரத்தை லாகின் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச நேரத்தை லாக் அவுட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கேட்கும்போது ஆஹா, என்ன ஒரு ஜாப், என்ன ஒரு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தாட் வரும். குறிப்பா என் ஏஜ் இருக்கிற பசங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த தாட் வரும். நான் ஒரு வேற பாயிண்ட் ஆஃப் வியூ தான் உங்களுக்கு சொல்றேன். இந்த படிச்சு நம்ம ஜாப் போறோம் இல்லையா, நம்ம படிச்ச அறிவை யூஸ் பண்ணி ஜாப் பாக்குறோம்ல, இதை ஒயிட் கலர்னு சொல்லுவோம். சோ நம்ம படிச்ச அறிவை யூஸ் பண்ணாம நம்ம வந்து வேலை பாக்குறது தான் அது எல்லாமே பார்த்தா லேபர் கேட்டகரியில வரும். லேபர்னா மூட்டை தூக்குறது மட்டும் லேபர் கிடையாது. சாதாரணமா உங்க வேலை வந்து கம்ப்யூட்டர்ல காப்பி பேஸ்ட் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கம்ப்யூட்டர்ல நீங்க வேற எதுவும் பண்ணல, வெறும் காப்பி பேஸ்ட் மாதிரியான ஒர்க்ஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு லேபர் தான், கம்ப்யூட்டர் லேபர். இந்த 60s 70s 80sல பிறந்த பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இதுல மோஸ்ட்லி பார்த்தா கூலி வேலை பார்க்கறவங்க இருக்காங்க. ஸோ அவங்களோட பசங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இதே சேம் கூலி வேலை பார்க்க கூடாது அப்படின்றதுக்காகவே எப்படியாவது கஷ்டப்பட்டு நம்மளோட பசங்க வந்து பார்த்தா ஒயிட் கலர் ஜாபுக்கு வந்து பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே ஆசையில வந்து பார்த்தா அவங்க வந்து படிக்க வச்சாங்க, ஸ்கூல் படிக்க வச்சாங்க, காலேஜ் படிக்க வைக்கிறாங்க. ஆனா அப்படி ஒயிட் கலர் ஜாப்க்காக படிச்சுட்டு இந்த பசங்க வந்து டெலிவரி ஜாப் போகும்போது கூலி வேலை மாதிரி டெய்லி சம்பளம், கிக் ஜாப். அது சிம்பிளா என் மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த டெலிவரி ஜாபை நான் மாடர்ன் கூலி வேலையா தான் பாக்குறேன். ஏன்னா நீங்க ஒரு ஐடி எம்ப்ளாயரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கம்பெனிக்கு வந்து நீங்க வந்து வேல்யூ தரணும். எப்படி?
நீங்க வந்து ஒரு ஆப் டெவலப் பண்ணி கொடுக்கறது மூலியமா அதை வச்சு கோடிக்கணக்கான ரூபாய் வந்து சம்பாதிப்பாங்க. நீங்க பண்ண சப்போர்ட் அண்ட் சர்வீஸ்க்காக உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. இப்போ இந்த பணம்ன்றது எதை பேஸ் பண்ணி கொடுத்தாங்க? உங்களுடைய வேல்யூ வச்சு, உங்களோட வேல்யூ வச்சு இந்த காசு வந்து கொடுக்குறாங்க. அதே swiggy zomato மாதிரியான வேலைகள் நம்ம பண்ணும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க எத்தனை ஆர்டர்ஸ் வந்து டெலிவரி பண்ணிருக்கீங்க, எவ்வளவு நேரத்துல பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குவான்டிட்டியை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த வேல்யூ பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கல, உங்களுடைய குவான்டிட்டியை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஜாப்ஸ் வந்து ரீப்ளேசபிள் அப்படின்றத நான் சொல்ல வரேன். நீங்க ஒரு கூலி வேலை பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு வாரம் லீவ் போட்டீங்க. உங்க எம்ப்ளாயர் இவன் தான் வரணும், இவன் வந்தா தான் அது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிருப்பாரா? கண்டிப்பா இல்லை, ரைட்டா? சோ நீங்க இல்லைன்னா அடுத்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. அதே தாங்க மாடர்ன் கூலி வேலையும், நீங்க இல்லாட்டி இன்னொரு ஆள். பட் இப்போ டெக்னாலஜி தான் வளர்ந்துருச்சு. சோ டப்பு டப்புன்னு ஏதாச்சும் வந்து ஒரு ரோபோட்டை வந்து கிரியேட் பண்ணி அது வந்து சக்சஸ் ஆயிருச்சு அப்படின்னா அவ்வளவுதான், டெலிவரி பண்ற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஜோலி முடிஞ்சுச்சு. அதே நீங்க உங்க நாலேஜ் வச்சு வேலை பார்த்தா நீங்க வந்து ரீப்ளேசபிள் கிடையாது. ஏன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வரும், உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நியூ ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தாட்ஸ் தான் வரும். ஸோ அந்த மாதிரி அதுல பண்ணி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து ரீப்ளேசபிள் கிடையாது. ஆனா ப்ளூ கலர் ஜாப்ஸ் பாக்குறவங்க எல்லாருமே சேம் வேலையை தான் பாக்குறாங்க, என்ன வெவ்வேறு ஆட்கள் தான் பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்காங்க. ஆனா ஐடி மாதிரியான ஜாப்ஸ் வந்து இது கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா யூனிக்னஸா இருந்தாங்க அப்படின்னா அவங்க வளர்ந்துருவாங்க. ஸோ அதனாலதான் இப்ப கூலி வேலை வந்து ரீப்ளேசபிள். நீங்க கேட்கலாம், IT jobs தான் ஏஐ வந்துருச்சு அது முளைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். பட் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஏஐ என்றால் என்ன? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ் அல்ல. ஸோ அப்போ ஏஐன்றது நமக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான டூலாக தான் இருக்கும் தவிர நம்மள வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த மாடர்ன் கூலி வேலை சேர்றதுக்கு நிறைய பேர் இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. குறிப்பா என் ஏஜ் பசங்க ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க திங்க் பண்றது எல்லாமே பார்த்தா பிரசன்ட பத்தி தான், அவங்க ஃபியூச்சர் பத்தி யோசிக்கிறதே கிடையாது. அதனாலதான் உதாரணத்துக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றோம் அப்படின்னா, 50,000 மாசம் சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரத்தை போட்டுருக்காங்க. அது உண்மையாவே இருந்தாலுமே பெட்ரோல் போடணும்ல வண்டிக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு 2500 ரூபாய்க்குள்ள டெலிவரி நீங்க பண்றீங்க அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் 800 to 1000 ரூபாய்க்கு நீங்க பெட்ரோல் போட்டாகணும். அது மட்டும் இல்லாம வருஷம் வருஷம் வந்து நம்ம வந்து வண்டியை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம தனியா காஸ்ட் வந்து பண்ணா போடணும். இன்னும் நமக்கு ஹெல்த் வந்து பண்ணா போயிடும். ரொம்ப நேரம் வந்து பண்ணா உட்காந்து வேலை பார்க்கணும், வெயில்ல போறோம், அதுக்கப்புறம் நிறைய பொல்யூஷன் இருக்கு, ஹெல்த் வந்து பண்ணா கண்டிப்பா போகும். இன்னொன்னு நம்ம டெலிவரி பண்ணும்போது நம்மளோட வீட்டு பக்கத்துலேயே டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்ல, அங்கிட்டு இங்கிட்டு போவோம். அப்ப வந்து பண்ணா சாப்பிட்டாகணும், அப்ப வெளில தான் சாப்பிடுவோம், அது ஒரு காஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அப்பப்ப ரிஃப்ரெஷ்மெண்ட்காக காஃபி டீ அந்த மாதிரிலாம் குடிப்பாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கால்குலேட் பண்ணல. வெறும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா 50,000 ரூபாய் வருது அப்படின்றது மட்டும் தான் பார்க்கணுமே ஒழிய நம்ம வந்து மற்ற செலவு எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கறது கிடையாது, நம்ம கால்குலேட் பண்றது கிடையாது. அதான் ப்ராப்ளம். எப்படி இது எதையுமே யோசிக்காம வர்ற காசை மட்டும் பார்த்தா எப்படி, அது பேர் என்ன? சோ இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 100% வந்து 40% வந்து செலவு தான் இருக்குது, மிச்சம் 60% தான் நமக்கு வந்து ப்ராஃபிட். அப்புறம் நெக்ஸ்ட் விஷயம், நீங்க ஒரு கம்பெனி வந்து வேலை செஞ்சீங்க அப்படின்னா நம்ம கூட கோ ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, கலீக்ஸ், அதுக்கப்புறம் பாஸ், மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருப்பாங்க. ஒரு குரூப்புக்கே நம்மளை பத்தி தெரியும், நம்மளோட வேல்யூ வந்து எவ்வளவு கூடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறைய பேருக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். மேபி என்ன எப்படி இருக்கலாம், மேபி நமக்கு வர கிளைண்ட்ஸ் வந்து பண்ண நம்ம கிட்டே வந்து ஜாப் பண்ணலாம் ஃபியூச்சர்ல, அந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஆனா இந்த டெலிவரி ஜாப்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யாருக்கு தெரியும்? நமக்கு வந்து பண்ண கிளைண்ட் கஸ்டமர்ஸ் யாருமே பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. இன்னொன்னு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குற கம்பெனில வந்து சம்பளம் கம்மியாவே இருந்தாலும் நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துடும். ஒரு 3 வருஷம் நீங்க வேலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு வேற கம்பெனில வந்து நீங்க நல்ல சம்பளத்துக்கு வந்து போகலாம். ஆனா இந்த டெலிவரி ஜாப்ஸ் நீங்க பண்ணும்போது எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. நீங்க 10 வருஷம் பண்ண இதே ஜாப் பண்ணாலுமே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்திருக்காது. நீங்க வேற ஃபீல்டு மாறணும்னு நினைச்சாலும் இல்ல வேற கம்பெனி மாறணும்னு நினைச்சாலும் உங்களோட க்ரோத் வந்து க்ரோத் ஆகவே ஆகாது, அப்படியே தான் நிற்கும். இப்போ 50,000 கொடுக்குற இந்த சம்பளம் வந்து மேபி 10 வருஷத்துக்கு 1 லட்சமோ இல்லை அதுக்கு மேல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த இன்ஃபிளேஷனாலதான் உங்களுக்கு தராங்களே ஒழிய உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அல்ல. கடைசி விஷயம், லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி சொல்ற விஷயம், நம்ம மூளையில நியூரான் செல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குங்க. 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தா டெலிட் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸ்லோ பாய்சன் மாதிரி ஸ்லோவா பார்த்தா டெலிட் ஆக ஸ்டார்ட் ஆகும். நாளாக நாளாக நம்ம எவ்வளவு நியூரான் செல்ஸ் வந்து கனெக்டிவிட்டி பண்ணிருக்கோமோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு மித்த எல்லாத்தையும் பார்த்தா டெலிட் பண்ணி விட்டுறோம். ஸோ இந்த ஒரு ரீசனால தான் நம்மளோட தாத்தா பாட்டிகளுக்கு வந்து நிறைய நிறைய ஞாபக மறதி வந்து இருக்குது. அதே லேபர் மாதிரியான ப்ளூ காலர் ஜாப்ஸ் பண்ற இந்த நபர்களுக்கு வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு பக்கமே பார்த்தீங்கன்னா போகாதனால அந்த நியூரான் செல்ஸ் வந்து ரொம்ப கம்மியான நியூரான் செல்ஸ் தான் அவங்களுக்கு வந்து கனெக்டிவிட்டி ஆயிருக்கும். அதை பார்த்தீங்கன்னா டக்குன்னு பண்ணா எரேஸ் பண்ணி விட்டுரும். இவங்க வந்து யூஸே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பண்ணி எரேஸ் பண்ணி விட்டுரும். ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு புதுமையான விஷயங்களை கத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நியூரான் செல்ஸ் வந்து கனெக்டிவிட்டி ஆகும், நம்ம பிரெயின் பார்த்தா ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்க காலேஜ் முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க பிரெயின் வந்து யூஸ் பண்ணிட்டு அப்புறம் இந்த மாதிரி ப்ளூ காலர் ஜாப்ஸ்க்கு போயிட்டு பிரெயின் வந்து யூஸ் பண்ணல அப்படின்னா நிறைய நியூரான் செல்ஸ் பார்த்தா அழிஞ்சுக்கிட்டே வரும். ஸோ நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் பார்த்தா நம்ம பிரெயின் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம வந்து சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து பார்த்தா நம்ம தண்ணி எடுக்க எடுக்க தான் ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் நம்ம மூளையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படிக்க படிக்க அதுக்கு வந்து புதுமையான விஷயங்களை வந்து நம்ம செலுத்த செலுத்த தான் அந்த பிரெயின் வந்து நியூரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கனெக்டிவிட்டி எடுத்துக்கும். ஏன்னா நீங்க புதுசா கத்துக்க எதுவுமே முயற்சி பண்ணல, டெய்லி பண்ண வேலையை பார்த்தா திரும்ப திரும்ப வந்து பண்ணும்போது அந்த ஸ்கில் வந்து நீங்க மாஸ்டர் பண்றதுக்கு எத்தனை நியூரான் செல்ஸ் கனெக்ட் ஆச்சோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு இவனுக்கு என்ன மற்ற நியூரான் செல்ஸ் தேவையில்லை போல அப்படின்னு சொல்லிட்டு அதுவே பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா டெலிட் பண்ண ஆரம்பிச்சிடும். இதே தாங்க மாடர்ன் கூலி வேலைக்கும். நம்ம தாத்தா பாட்டிக்கு 60-70 வந்துச்சு, பட் நமக்கு வந்து 20-30 வர்றதுக்கே சான்ஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்கூல் காலேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிகிரிலாம் வச்சுக்கிட்டு இந்த ஜாப் போறது நல்லது இல்லை. ஆல்ரெடி ஒரு நபர் வந்து ஸ்கூலுக்கே போகாதவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கூலி வேலை மாதிரி கட்டிட கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண செஞ்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியான வேலைக்கு வந்தா அவருக்கு இந்த ஜாப் ஓகே, இந்த delivery job அவருக்கு ஓகே. ஆனா உங்களுக்கு அது ஓகே இல்லை. ஸோ நாம இறக்குறது வரைக்கும் ஞாபக சக்தியோட மற்றும் ஃபைனான்சியல் ஸ்டேபிலிட்டியோட இருக்கணும் அப்படின்னா டெய்லி எப்பதான் ஏதாச்சும் வந்து புதுமையான விஷயங்கள் வந்து நீங்க கத்துக்கிட்டே வாங்க. அது உங்களுக்கு தேவைப்படுதோ இல்லையோ கத்துக்கிட்டே வாங்க. ஏன்னா சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா கத்தது என்னைக்குமே பார்த்தா வேஸ்ட் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் நானும் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஏதாச்சும் ஒன்று கத்துக்கிட்டே வாங்க. அது கண்டிப்பா வந்து பார்த்தா உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஏதாச்சும் ஒரு கஷ்ட காலத்துல வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். உங்க ஃபீல்டை விட்டுட்டு கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் ஃபீல்டை பத்தி கத்துக்கலாம். இது வந்து ஒரு லாங்குவேஜ் கத்துக்கலாம்.
நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் கூட இந்த டாக்ஸி ஓட்டுறது, ஸ்விக்கி ஓட்டுறது இந்த மாதிரி வேலைகளை நீங்க பாத்துக்கலாம். ஆனா யங்ஸ்டரா இருக்கும்போது இந்த வேலைகள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஹெல்த் வந்து போயிடும். அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் அப்புறம் நீங்க என்ஜாய் பண்ண முடியாது. 25 to 35 இந்த வயசுல சம்பாதிக்கிறதாங்க காசு. ஸோ இப்போ நான் உங்களுக்கு சொல்ற எல்லா விஷயமும் பார்த்தா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க ஒரு அடல்ட்டா இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மேபி உங்களோட பையனோ இல்லை வந்து உங்க சொந்தக்காரங்கள ஏதாவது ஒரு பையனோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி delivery job பண்ணிட்டு அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும். அடுத்த ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணுவோம். Until then, see you.